என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, நீங்க ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். கல்கி அடுத்து செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்களுக்குள் பேசி முடிவெடுத்து கொண்டனர். மதி அர்ஜுனின் கம்பெனிக்கு போய் அவன் நண்பனை பார்த்து பேசுவது என்றும், அர்ஜுன் அவன் நண்பனுடன் சேர்ந்து சாஃப்ட்வேர் டெவலப்பிங் கம்பெனி சிறு தொழிலாக ஆரம்பித்து பார்த்ததையும் தாண்டி அவனுக்கு நல்ல வெற்றிகள் கிடைத்தது. நல்ல முறையில் அர்ஜுனின் கம்பெனி வளர்ந்து வந்திருந்தது. அதனால் கூட பாதிக்கப்பட்ட யாராவது ஒருவர் பழிவாங்க என்று செய்திருக்கலாம் என்ற ஒரு கோணத்திலும் சங்கவியை பற்றின தகவல்களை சைந்தவி சேகரிப்பது என்று முடிவாகி யார் எங்கிருந்து எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்று அனைத்தும் தெளிவாக முடிவு செய்யப்பட்டது. அனைவரும் தம் தமது வேலையை பார்க்க ஆளுக்கு ஒரு திசையில் பிரிந்து செல்ல பல நாள் கழித்து அவள் நிம்மதியாய் தூங்கி எழுந்த சமயம் அவளின் பக்கத்திலேயே அமைதியாக புத்தகம் ஒன்றில் கவனமாயிருந்தவள் இவளிடம் அசைவு தெரியவும் சில நிமிடங்கள் அவளையே பார்க்க அவள் மெல்ல கண்களை திறந்து சுற்றிலும் ஒரு ஆராய்ச்சி பார்வை பார்த்தாள். இருந்த இடம் பார்த்து புருவங்கள் ஒன்றோடு ஒன்று முடிச்சிட்டு கொண்டது. அவள் முகம் காட்டும் நயனங்களை ஜான்வி நிர்மூலமான முகத்தோடு பார்த்திருக்க தோழியை பார்க்காமல் இவள் பார்வையை திருப்பிக் கொண்டாள். இத்தனை நாள் இவள் வாய் திறந்து பேசிட மாட்டாளா? இவளை இயல்புக்கு கொண்டு வந்து விட மாட்டோமா? ஜான்வி பட்ட பாடு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் எதற்குமே அசைந்து கொடுக்காமல் மேலும் மேலும் தன்னை வருத்தி கொண்டு அவள் சேர்த்து அல்லவா ஒரு பாடு படுத்தி எடுத்து விட்டால் சரி, அது கூட போகட்டும், தாங்க முடியாத ஒரு இழப்பு, விட்டுவிடலாம் என்றாலும் தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு இவள் சாதிக்கப் போவதுதான் என்ன? இப்படியான கோபம் ஆதங்கம் ஜானுவின் உள் இருந்தது. இருந்தும் அதை தனக்குள் போட்டு புதைத்து கொண்டு நிர்மூலமான முகத்தோடு அமர்ந்திருந்தாள். இவள் கண் முழிச்சதை பார்த்து, கிளம்பு, வீட்டுக்கு போலாம், எங்கோ பார்த்தபடி சொல்லி முடித்தாள். நான் உனக்கு சலச்சவை இல்லை.
அவள் திரும்பி ஏதோ சொல்ல வர சொல்ல முடியவில்லை. திரும்பி வீடு வரும் வரை இருவருக்கு இடையிலும் மௌனமே ஆட்சி செய்தது. வீடு வந்த பின் இவள் வருவாளா மாட்டாளா என்று நின்று நிதானமாக பார்க்கும் அளவுக்கெல்லாம் அவளுக்கு பொறுமையில்லை. யாரை பற்றியும் கவலைப்படாமல் தன் இஷ்டத்திற்கு ஏதாவது பண்ணிக்க தெரியுதில்ல, தானா வீடு வந்து சேரவும் தெரியும். விறுவிறு என்று படிகளில் ஏறி ஓடியே விட்டாள். பின்னர் அவள் முகத்தை பார்த்து தன்னையே அறியாம ஏதாவது கேட்டு தொலைச்சிடுவோமோ, அதனால அவளுக்கு இன்னும் மன உளைச்சல் அதிகமாகிவிடுமோ என்று இவளுக்குள்ளே ஒரு பயம். அதுதான் இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தின் காரணம். சாய்க்குத்தான் ஏதோ போல் ஆகிவிட்டது. அவளால் இவளின் கோபத்தை கூட சமாதானம் செய்துவிட முடியும். ஆனால் அவள் இப்படி தவிர்ப்பது அழுகை தொண்டை குழியை அடைத்தது. இருந்தும் அவள் எதுவும் பேசவில்லை. பேசும் நிலையிலும் அவள் இல்லை. தட்டு தடுமாறி பத்து நிமிடத்தில் வீடு வந்து சேர்ந்தாள். ஜான்வி கிச்சனில் ஏதோ உருட்டி கொண்டிருக்க கதவு திறக்கும் சத்தத்திலேயே கண்டுபிடித்தவள், உட்காரு, பிரெட் டோஸ்ட் பண்ணி தரேன், மாத்திரை போடணும், போட்டுட்டு போய் படு என்று சொல்ல சாய், இல்லை எனக்கு வேண்டாம். வந்ததே அவளுக்கு கோபம். கையில் இருந்த கரண்டியை விட்டு எறிந்தவள், வேண்டானா எப்படி இப்படியே பட்னியா கிடந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாகலான்னு முடிவு பண்ணிட்டியா? ஏண்டி ஏன் இப்படி போனவனையே நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களையும் சேர்த்து சாவடிக்கிற? இப்போ எதை சாதிக்கிறதுக்கு இப்படி நீ உண்ணாவிரதம் இருக்க? நீ இப்படி பண்ணுறதுனால என்ன அர்ஜுன் திரும்பி வரப்போறானா, இல்லை நடந்த ஏதாவது மாறப்போகுதா? இங்கே பாரு, வர வர நீ பண்ணுற எதுவுமே எனக்கு சரின்னு படலை. இப்படி நீயும் செத்து மற்றவங்களையும் சாகடிச்சு என்னடி சாதிக்கணும் உனக்கு? ஏன் அர்ஜுன் அப்படிப்பட்டவன் இல்லை. நயந்து வந்தது குரல். ஆனால் அவனை பற்றி இவ்வளோ தப்பு தப்பா எப்படி அவங்க சொல்கிற மாதிரி நான் அன்னைக்கு அர்ஜுன் கிட்ட பேசாமல் இருந்திருந்தா அவன் வீட்டை விட்டு போயிருக்க மாட்டான்ல. எல்லாம் என்னால் தானே. ஜானுக்கு வந்ததே கோபம். அப்படியே வச்சு இருக்கிட வேண்டி. அந்த அம்மா தான் லூசு மாதிரி என்னத்தையோ உளருதுன்னா இதை நினச்சிக்கிட்டா இத்தனை நாள் மௌன சாமியார் மாதிரி இருந்த பைத்தியக்காரி பைத்தியக்காரி. அன்னைக்கு மட்டும் நீ அர்ஜுன் கிட்ட பேசலைன்னா அவனுக்கு எடுத்து சொல்லலைன்னா அந்த சங்கவி வாழ்க்கை அவனுக்கு பார்த்து வச்சிருந்தாங்களே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கைன்னு மூணு பேரோட வாழ்க்கையும் நாசமாக போயிருக்கும். எப்பவும் தெளிவாக தானடி இருப்ப, என்னடி ஆச்சு உனக்கு? ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, இங்கே யாரும் எதுவும் நிரந்தரம் இல்லை. உனக்கெல்லாம் நான் அட்வைஸ் பண்ணுன்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டேன்ல. இங்கே பாரு, ஒரு வாரம் அழுது முடிச்சதெல்லாம் போதும். சும்மா சும்மா இந்த நைன்டிஸ் பட ஹீரோயின் மாதிரி மூளைக்கு மூளை நின்று ஃபீல் பண்ணுற வேலையெல்லாம் இத்தோட ஏற கட்டி வச்சுட்டு ஒழுங்காக போய் வேலையை பார்க்குற வழியை பாரு. இல்லை இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த நான் பாட்டுக்கு எக்கேடோ கெட்டு போன்னு போய்கிட்டே இருப்பேன். உனக்கே உன் மேலே அக்கறை இல்லை, எனக்கு எதுக்குடி? இது பார், நான் பிரெட் டோஸ்ட் பண்ணி வச்சுட்டு போவேன், நீ சாப்பிட்டா சாப்பிடு, இல்லை தூக்கி குப்பையில் போடு, எனக்கு என்ன? ஆனால் அந்த தட்டு மட்டும் காலி ஆகலை, இத்தோட கடைசி. நான் இங்கே நான் இந்த வீட்டில் இருக்கிறதும் உன்கிட்ட பேசுகிறதும் நான் பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருப்பேன் என்று சொல்லிவிட்டு அவள் கிச்சன் சென்று விட்டாள். இந்த சமயத்தில் இவளிடம் கெஞ்சி கொஞ்சி காரியமாகாது. ஆனால் அவளின் அதிரடி வைத்தியத்திற்கு அவளிடம் பலன் இருந்தது. அவள் பாட்டிற்கு அமைதியாய் சென்று சோஃபாவில் உட்கார்ந்து விட்டாள். சூடாய் ஒரு கிளாஸ் பாலுடனும் பிரெட்களுடனும் அவள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தவள் அதை இவளுக்கு அவளை கொஞ்சம் கொஞ்சமாக பீத்து ஊட்டி முடித்து பால் கிளாஸை அவள் கையில் கொடுக்க இவளுக்கு பயமாக இருக்க இவளை கொஞ்சம் கொஞ்சமாக புகட்டி அவளுக்கு மாத்திரையும் கொடுத்து முடிக்க வயிறு நிரம்பியதும் அவளுக்கும் கொஞ்சம் நன்றாக இருந்தது. ஆமா ஜானு, நீ சாப்பிடலையா என்று முகத்தை அநியாயத்திற்கு அப்பாவித்தனமாய் வச்சு அவள் கேட்க, அதற்கு மேலும் இல்லாத கோபத்தை இவளால் மட்டும் இழுத்து பிடிக்கவா முடியும்? வந்த சிரிப்பை வாய்க்குள்ளேயே அடக்கி கொண்டு, அது எப்படிடி வயிறு நிரம்பின அப்புறம் கூட இருக்கிறவ சாப்பிடலன்னு உனக்கு நினப்பு வருது? நீ நிஜமாவே சாப்பிடலையா? சரி இரு, நான் ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரவா என்று போக இருந்தவளை பிடித்து நிறுத்தி, அம்மா தாயே, நீ ஆணியே புடுங்க வேணாம், நமக்கு இந்த பிரெட்டு ஜாமெல்லாம் செட் ஆகாது, நான் ஏதாவது கடையில் நல்ல சாப்பாடாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன், நீ போ போய் படு. ஜானு. ம் சொல்லுடி. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே உன் மடியில் படுத்துக்கவா?
தனியாக படுத்தா ஏதோ மாதிரி இருக்குடி, என்னால் கண்ணை மூடி தூங்க முடியலடி. ஏய் லூசு, இதை முன்னாடியே சொல்ல வேண்டியது தானடி. அதனால தான் ராத்திரியில் இங்கே வந்து உட்காந்துக்கிறியா? அவள் மௌனமாய் ஆம் என்று தலையாட்ட, பக்கி பக்கி பக்கி, பக்கத்தில் தானே என்னோட ரூம், நீ வந்தா என்ன உன்னை உள்ளே விட மாட்டேன் நான் சொல்ல போகிறேன். இல்லடி, நீ அப்படி சொல்ல மாட்ட. ஆனால் ஏற்கனவே என்னால் உங்களுக்கெல்லாம் சரியான தூக்கம் இல்லை. நீங்கள் எனக்காக செய்கிற சின்ன சின்ன விஷயம் கூட என் மூளைக்கு புரியுது. ஆனால் ஜானு, இத்தனை நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கை அது பொய் இல்லை. யாரை என் உலகம் யாரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இத்தனை நாள் எவ்வளோ செஞ்சுருப்பேன். ஆனால் எனக்கு அந்த வயசில் புரியலை. அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தப்ப கூட அவங்க என் பக்கம் நிற்கலை. எனக்கு அப்போ புரியலை. பேசாமல் நான்லாம் அன்னைக்கே. அவள் சொல்லி கூட முடிக்கவில்லை. அவள் என்ன சொல்ல வருகிறாள் புரிந்து பலாரென்று அரைந்தே விட்டிருந்தாள். வாயை ஒட்டச்சிடுவேன் ராஸ்கல். என்னடி என்ன அவங்க போயிட்டா நாங்கள்லாம் இல்லை, இப்படி வார்த்தை இல்லை, இப்படி யோசனை கூட இன்னொரு வாட்டி வந்தது என்று அவள் முட்டை கண்களை உருட்டி இவளை மிரட்ட அடி வாங்கிய சாய் பச்சை பிள்ளையாய் உதடு பிதுக்கி, அதுக்கு ஏண்டி இப்ப அடிச்ச, வலிக்குதுடி என்று அவள் சொல்ல, அடுத்த நிமிஷம் அவள், ஏ சாரி பாப்பா, அது நீ லூசு மாதிரி என்னென்னமோ பேசிட்டு இருந்தியா, அதுதான். இங்கே பாரு, யார் யார் லூசு, யார் லூசு, ஆ நான் லூஸாக இருக்க போய் தான் உன்னையெல்லாம் வச்சு குப்பை கொட்டுறேன். அந்த வீட்டில் அவர்களின் வாழ்க்கையில் இதனால் வரை இருந்த இறுக்கம் தளர்ந்திருந்தது. அவள் மனதை அழுத்தி இருந்த விஷயங்களை அவள் மனம் திறந்து பேச அவளும் கொஞ்சம் தளர்ந்திருக்க இவளுக்கு ஒரு நிம்மதி. இவர்கள் இருவருக்கு இடையிலும் அடிதடி வாக்குவாதம் எல்லாம் தண்ணி பட்ட பாடு. எவ்வளவு பெரிய சண்டை போட்டாலும் அடுத்த நிமிஷம் எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படிப்பட்ட ஜென்மங்கள். நட்புக்குள்ள இதுதானே அழகு. நானே கண்ணை வச்சிட்டேன். உண்மையிலேயே கண்ணுதான் பட்டு போனதோ?
சரி தூங்கு என்று சொல்லி மெல்ல அவளை தன் மடியில் படுக்க வைத்து இவள் தட்டி கொடுக்க, தாய்மடி தேடும் குழந்தைதானே அவள், தாய்போல் தாளாட்ட தோழி கிடைத்தாள். மெல்ல அனைத்து யோசனைகளையும் பின்னுக்கு தள்ளி அவள் கண்களை மூட இரண்டு நாட்கள் எந்த ஒரு கரைச்சலும் இல்லாமல் போனது. மதியும் சைந்தவியும் கூட எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் கிளம்பி போயிருந்தனர். அதை பற்றி இவளிடம் மூச்சு கூட விடக்கூடாது என்று அனைவரையும் மிரட்டி வைத்திருந்தாள் ஜான்வி. அவளுக்கு இவள் அனைத்தையும் மறக்க வேண்டும். முக்கியமாக அர்ஜுனை. இல்லாதவனுக்காக இருக்கும் இவளை இழக்க அவள் தயாராக இல்லை. அதனால் கவனமாக அவனை பற்றின பேச்சுகளை தவிர்த்தாள். அதற்கு பலனும் இருந்தது. அவள் மனதில் அழுத்தி இருந்ததை வெளியே சொன்ன பிறகு ஓரளவிற்கு தெளிவாகவே இருந்தாள். இருந்தும் ஜான்விக்கு பயம் விடவில்லை. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்க வேண்டும் என்று சாயையும் ராஜியையும் அனுப்பிவிட்டவள் மிக சிறிய அளவிலான கேமரா, மைக் என்று சகலமும் இருந்தது. அன்னைக்கு நாம பார்த்த கேமரா இன்னைக்கு இவ சாயை கண்காணிக்கிறதுக்காக வச்சது தான் போல இருக்கு. பார்த்தீங்களா, பயம் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு ஆட்டி வைக்குதுன்னு. குனிந்து அவள் கேமராவை செட் செய்து கொண்டிருக்க சத்தமே இல்லாமல் உள்ளே வந்த ராஜி இவள் இருக்கும் நிலையை பார்த்து அவளை பின்னால் இருந்து சுரண்டிவிட தூக்கி வாரி போட துள்ளி விழுந்தவள், யார் பார்த்த வேலடா இது என்று அவள் சீற்றத்துடன் திரும்பி பார்க்க இவள் கொடுத்த ஜர்க்கில் அவள் பயந்து இரண்டெட்டு பின்னால் போய் டீஃபாயில் இடித்து கொண்டு கீழே விழ, ஐயோ அம்மா என்று அவள் அலறிக்கொண்டு கீழே விழ, ஜானு பிசாசு பிசாசு பண்ணி பக்கி எரும மாடே, என்ன டேஷுக்கு இப்போ வந்து பின்னாடி சொன்ன, கதவை தட்டிட்டு உள்ளே வர மாட்டியா ராஜி? போடிங்கு என் வாயில நல்லா வருது. ஆமா, கதவை திறந்து போட்டுட்டு குனிஞ்சு அங்கே நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ஆ, புடலங்க புடுங்கிட்டு இருந்த. மவளே எந்திரிச்சு வந்த என்று ரெண்டும் வாய் சண்டையில் ஆரம்பிச்சு அது கை சண்டையில் போய் முடிய ஒன்றின் மேல் ஒன்று படுத்து உருண்டு கொண்டிருக்க, மளிகை சாமானுடன் உள்ளே வந்த சாய் இதுங்க பண்ணி கொண்டிருக்கும் வேலையை பார்த்தும் கிச்சன் சென்றுவிட ராஜி மீது சாவகாசமாய் இரண்டு பக்கமும் கால் போட்டு ஏறி அமர்ந்திருந்த ஜான்வி, ஏய் இந்தாடி, இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு உருண்டுட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு?
ஆதங்கமாய் வந்தது வார்த்தைகள். கிச்சனில் இருந்து தலையை மட்டும் விட்டு எட்டி பார்த்து, எதுக்கு இல்லை எதுக்குன்னு கேட்குறேன், ஊடால வந்து நான் உத வாங்கிறதுக்கா? போங்கடி, உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை என்று அவள் பேசிக்கொண்டிருந்த சமயமே அவளின் அலைபேசி அலற எடுத்து பார்க்க அழைத்திருந்தது ஜார்ஜ். அவசரமாக அழைப்பை ஏற்று, good afternoon doctor. Ah good afternoon Sai, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா? ஆ ஓ எஸ், பேசலாமே டாக்டர். என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, I need a favour from you. Yes yes சொல்லுங்கள் டாக்டர், என்ன ஃபேவர் வேணும்? ஒன்றும் இல்லை, நான் ஒரு ஒரு வாரத்துக்கு வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது, ரொம்ப எமர்ஜென்சி, அதனால தான் ஒரு ஒரு வாரத்துக்கு நான் பார்க்க வேண்டிய பேஷண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்கும். உங்களால். அவளுக்கு மறுப்பு சொல்லத்தான் ஆசை. ஆனால் ஒரு நாளும் இப்படி யாரிடமும் உதவி கேட்காத ஆள் தன்னிடம் கேட்கும் பொழுது எப்பேற்பட்ட தலை போகிற காரியம் என்றாலும் தனது வேலையை நிறுத்தி நிதானமாக செய்யும் ஒருத்தர் இப்படி கேட்க மறுத்து பேசினால் நன்றாக இருக்காது. ஓகே டாக்டர். ஆனால் அவர் அதற்கு மேலும் அவளை பேச விடவில்லை. Okay, thank you so much. நான் உடனே நான் கிட்ட சொல்லி இங்கே பார்க்க வேண்டிய பேஷண்ட்ஸோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரி எல்லாம் மெயில் பண்ண சொல்லிடுறேன். இனிமேல் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குவீங்க. இனிமேல் நான் பெருசாக எந்த டென்ஷனும் இல்லாமல் என் ஒர்க்கை பார்க்கலாம்ல. Thank you, thank you so much Sai. Our cut செய்தே விட்டார். பாவம், இவள் எடக்கு முடக்காக ஏதாவது கேள்வி கேட்டு அவர் ஏதாவது உளறிவிட்டால் பெருசா பொய் சொல்லி பழக்கம் இல்லை. சாருக்கு பழக்கம் இல்லை போல. விதி இங்கிருந்து அவளின் வாழ்க்கையில் விளையாட ஆரம்பித்திருந்தது. ஜார்ஜ் லாவண்யாவிடம் அவள் எந்தெந்த ஃபைலை அனுப்ப வேண்டும் என்றும் அவள் எந்த ஒரு ஃபைலை அனுப்பவே கூடாது என்றும் சொன்னாரோ அந்த ஃபைலையும் சேர்த்தே அனுப்பியிருந்தாள். விதி யாரை விட்டுச்சு? இது விதியா இல்லை? அவள் ஃபோன் பேசிவிட்டு ஹாலுக்கு வர இருவரும் ஆளுக்கு ஒரு திசையில் ஏற இறங்க மூச்சு வாங்கியபடி உட்கார்ந்திருந்தனர். ஏ, உப்பு பெறாத ஒரு சண்டை, அதுக்கு இப்படி உருண்டு புரண்டு நீங்கள் சண்டை போட்டே ஆகணுமா? ரெண்டு பேருக்கும் என்ன பச்சை நொல்லன்னு நினைப்போம், அடிச்சு எந்திரிச்சு போய் வேலையை பாருங்க.
ராஜி ஏற இறங்க மூச்சு வாங்க, தண்ணி தண்ணி கொடு என்று ஜான்வியிடம் கேட்க வாட்டர் பாட்டிலை தூக்கி போட்டவள், தண்ணி குடி, இழுத்துக்கிட்டு செத்துக்கித்து போயிடாத என்று சொல்லிவிட்டு, யார் மச்சி என்று கேட்க, ஜா ஜார்ஜ் சார் தாண்டி. என்னவா, என்ன விஷயமா? இல்லை, அவர் ஏதோ பர்சனல் ஒர்க்காக வெளியே போகிறாராம், அதான் ஒரு வாரம் ஒரு சில பேஷண்ட்ஸ் எல்லாம் மட்டும் நான் பார்க்க முடியுமான்னு கேட்டார். தெரியாதவள் போலே கேட்டாள். இது வரைக்கும் இந்த மாதிரி கேட்டதில்லை, என்னமோ திடீர்னு கேட்குறாரு, முடியாதுன்னு சொல்ல முடியாத மச்சி. அப்புறம் நாளை பின்ன நமக்கு ஒரு ஃபேவர்னா போய் நிற்க முடியாது. ஓ, அப்போது நாளையிலேருந்து ஹாஸ்பிட்டல் போக போகிற? ம் ஆமாம், நாளை நடக்க போகும் வில்லங்கம் தெரியாமல். அது சரி, வாழ்க்கை என்பதே ஒரு சுவாரஸ்யமான புத்தகம்தானே, அதில் அடுத்த பக்கம் என்ன என்று தெரியாத வரைக்கும் தான் நல்லது. ஓகே மச்சி, பாரு, ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காத. நம்ம எதுக்கு அடுத்தவங்க வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு செய்யணும்? முடியலன்னா சொல்லிடு என்ன? ராஜி அவள் காதோரம் போய், ஏய் போதும்டி, ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணி நீயே மாட்டிக்காத, ரொம்ப கேவலமாக நடிக்கிற, அவங்களே கண்டுபிடிச்சிட போறா. ஜானு திரும்பி அவளை முறைக்க, அத்தா அந்த முட்டை கண்ணு முறைக்காதத்தா, பயமா இருக்கு. யாரு நீ பயந்துட்ட? ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடு. ஏய் நீ வேற வெறுப்பேத்தாதடி, போ போனா எனக்கு பசிக்குது. ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் என்ன சமைச்சு கொடுக்கவா? அவளுக்கு முன்னால் சாய் வாக்கியத்தை முடிக்க, சமைக்கவா? எதுக்கு? நீங்கள் ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் சமைச்சதை சாப்பிட்டு இருக்கிற ஒத்த உசுரியை பலி கொடுக்கவா? ஏதாச்சும் வெளியே வாங்கி கொடுங்கடி. ஆ உனக்கு வாங்கி கொடுக்கணும்னா நாங்கள் சொத்தை தான் விற்கணும். அலட்டி கொள்ளாமல் அவளை வாரிவிட்டாள் ஜானவி. மச்சி ரொம்ப வர்ற, அப்புறம் நான் இறங்குன தாங்க மாட்டேன். இதுங்க ரெண்டும் ஒன்றா ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடமே அதகலப்படும். இதுங்க பண்ணுற வேலையில் சிரிச்சு சிரிச்சு அவளுக்கு வயிறு வலியே வந்தது. நிம்மதியான ஒரு மனநிலையோடு அவள் அந்த இரவு தூங்க செல்ல அடுத்த நாள் காலை அமைதியாகவே விடிந்தது. வானிலையும் மந்தமாக மனதிற்கு இதமாகவே இருந்தது. ஜானவியும் அவளோடு சேர்ந்து வழக்கத்தை விட சீக்கிரமாகவே கிளம்பி வந்திருந்தாள். மதியிடம் இருந்து வேறு எந்த ஒரு தகவலும் வராது இருக்க அது வேறு மனதிற்குள் சின்ன நெருடலாகவே இருந்தது. எதையும் சாயிடம் காட்டிக்கொள்ளாமல் அவளும் கிளம்பி வர, என்னடி இவ்வளோ காலையில கிளம்பி வர? நான் தான் கொஞ்சம் வேலை ஜாஸ்தின்னு.
இன்றைக்கி கதை அவ்வளோதான்ப்பா.
உனக்கு என்ன மச்சான், நான் தான் ஒரு நாளாவது ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் போவோமேன்னு கிளம்பி வந்தேன்.
அது வேற ஒன்றும் இல்லை, டியூரேஷன் ஜாஸ்தி ஆகிடுச்சு. உங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாதுல்ல.
பார்த்துடி, நீ சீக்கிரம் வந்ததை பார்த்து யாருக்காவது ஹார்ட் அட்டாக் வந்துட போகுது.
மிச்ச கதையை நான் நாளைக்கு போட்டுடுறேன். அட போங்க ஜேஆர், இப்படி சொல்லி தான் பத்து நாள் காணாமல் போயிடுறீங்க அப்படின்ற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்குது.
எட்டு மணிக்கு ஆஃபீஸ்னாலே நீ எட்டு அஞ்சுக்கு தான் இங்கேருந்து கிளம்புவ. இன்னைக்கு என்ன இவ்வளோ சீக்கிரம்? பார்த்துடி, சென்னையில் மழை பொத்துக்கிட்டு ஊற்ற போகுது. சரி ஓகே மச்சான். அவளுக்கு கொஞ்சமும் சளைக்காமல் பேசியபடியே அவளை ஆஃபீஸில் இறக்கிவிட்டு அவளும் தன் ஹாஸ்பிட்டல் நோக்கி சென்றாள். மந்தமான வானிலைக்கு ஏற்றவாறு மனதிற்கு பிடித்த பாடல், பிரி பிடித்த வரிகள். அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடியுது இரவு. ஏழு கடல் தாண்டித்தான் ஏழு மலை தாண்டித்தான் என் கருத்த மச்சாங்கிட்ட ஓடி வரும் மனசு, நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்கிறேன், காட்சியாவும் நிசமா மாற கூட்டி போகிறேன். சன்னமாக அதை முணுமுணுக்கவும் செய்தாள். அவள் நினைத்தது போலவே காலையில் இருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் அவளை வேற எதை பற்றியும் யோசிக்க விடாமல் நெட்டி எடுத்து விட்டது. கவுன்சிலிங்க்கு வருபவர்கள் இடமெல்லாம் அவர்களின் வேவ்லென்த்திலேயே பேசி அவளால் முடியவில்லை. இப்பொழுது அவளுக்கு ஒரு கப் பிளாக் காஃபி தேவைப்பட்டது. அதே நேரம் இன்னும் ஒரு பேஷண்ட் மட்டுமே மீதம் இருக்க லாவண்யாவுக்கு கால் செய்து அந்த ஒரு பேஷண்ட்டையும் வர சொல்லிவிட்டு தன் சுழர்வு நாற்காலியில் கண்களை மூடி சாய்வாய் அமர்ந்திருந்தாள். அவளின் பிபியை ஏற்றிவிட என்று அவனும் வந்திருந்தான். கதவை திறந்து கொண்டு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் உள்ளே வந்தான் அந்த யுவன். கதவு திறக்கும் சத்தத்திலேயே நிமிர்ந்து அமர்ந்தவள் வந்தவனை பார்த்து அப்படி ஒரு குழப்பம் இருந்தும் அமைதியாக இருந்தாள். வந்தவன் டேபிளின் மேல் ஒரு ஃபைலை தூக்கி போட்டுவிட்டு, ஓகே டாக்டர், அதில் சைன் பண்ணுங்க, நான் கிளம்பணும் என்று சொல்ல அவள் ஒன்றும் புரியாமல் பார்த்தாள். நான் ஏன் சைன் பண்ணணும் என்ற ரீதியில் அவள் பார்க்க, நான் சொன்னது ஏன் இன்னும் நடக்கல என்ற ரீதியில் அவன் பார்த்தான். நான் உங்ககிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டேன்னு அதில் சைன் பண்ணுங்க.
ம், நான் கிளம்புறேன். அசால்ட்டாய் வந்தது வார்த்தைகள். நான் சைன் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதான் அந்த ஃபைலில் இருக்குல்ல, அந்த அந்த ஃபைலில் இருக்கட்டும், நீங்கள் சொல்லுங்கள். உனக்கு நான் சளைச்சவ இல்லை. ரீதியில் நக்கல் தூக்கலாவே வந்தது வார்த்தைகள். லிசன் டாக்டர், எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நான் கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டேன்னு ஒரு சைன். வாய்ப்பில்லை ராஜா. நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? எத்தனை கவுன்சிலிங் அட்டென்ட் பண்ணியிருக்கீங்க? அந்த ஃபைலில் இருக்குது. அந்த ஃபைல் இருக்கட்டும், நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல தெரியாதா? தெரியாதா? இங்கே பாருங்கள், எனக்கு அதெல்லாம் தெரியாது. இங்கே வந்து உங்களை பார்த்து இதில் ஒரு சைன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. யார்? எங்கள் பாஸ். உங்கள் பாஸுக்கு பேரெல்லாம் இல்லையா? என்ன பிறக்கும் போதே அவருக்கு பாஸ்ன்னு தான் பேர் வச்சாங்களா? இல்லை. அப்போது பேர் சொல்லு. பொறுமை இல்லாமல் ஒருமையில் வந்தது வார்த்தைகள். ஜோசப் பெஞ்சமின். இதுக்கு முன்னாடியும் இப்படி தானா? இல்லை, எனக்கு தெரியாது. நான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன். ஓகே ஓகே. பேஷண்ட் வந்து ப்ராப்பராக கவுன்சிலிங் எடுத்துக்காமல் என்னால் சைன் பண்ணி கொடுக்க முடியாது. இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த டாக்டர் செஞ்சு கொடுத்தாரே. இதுக்கு முன்னாடி யார் என்ன பண்ணாங்கன்றது எனக்கு அனாவசியம். பேஷண்ட் வந்து ப்ராப்பராக கவுன்சிலிங் எடுத்துக்கணும். நான் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே, இல்லைன்னா நான் கவுன்சிலிங் அட்டென்ட் பண்ணதா சைன் பண்ண மாட்டேன்.
இன்றைக்கி கதை இவ்வளோ தான். அது வேறு ஒன்றும் இல்லைப்பா, டியூரேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. உங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாதுல்ல, அதனால தான். மிச்ச கதையை நான் நாளைக்கு போட்டுடுறேன். அட போங்க ஜேஆர், இப்படி சொல்லுவீங்க, அப்புறம் பத்து நாள் காணாமல் போயிடுவீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்குது. ஆனால் இந்த வாட்டி அப்படி பண்ண மாட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக கதையை போட்டுடுறேன். அப்புறம் ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறேன், அதுக்கான காரணமும் நாளைக்கு சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருந்தது, என்ன பிடிக்கலை அப்படின்ற உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அப்புறம் இந்த மாதிரியான கதைகளை கேட்குறதுக்கு மறக்காமல் ஜேஆர் நாவல்ஸ் அண்ட் audios சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயாராஜி.